கோவையில் நடைபெற்ற தீவிர வாக்காளர் சீர்திருத்தம் தொடர்பாக அதிமுகவின் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அதிமுக மாவட்ட பொறுப்பாளர்களின் கூட்டம் நடைபெற்றதாக தெரிவித்தார். எஸ் ஐ ஆர் பணிகள் மிக மெதுவாக நடைபெறுகின்றன என்றும் பல இடங்களில் திமுக நிர்வாகிகள் படிவங்களை தவறாக பயன்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டினார். நியாயமான வாக்காளர்களை மட்டுமே பதிவு செய்ய வேண்டும், இல்லாத வாக்காளர்கள் சேர்க்கப்பட முயற்சி நடப்பதாகவும் அதனை அதிமுக கண்காணித்து வருவதாகவும் கூறினார். மேலும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் கோவைக்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தப்பட்டதாகவும் கோவை மற்றும் மதுரை மெட்ரோ திட்டத்திற்கான கோரிக்கையை பிரதமர் மோடியிடம் எடப்பாடி முன்வைத்ததாகவும் கூறினார். மெட்ரோ தொடர்பான தேவையான விவரங்களை பூர்த்தி செய்து அனுப்பினாலும் திட்டம் நிச்சயம் அமையும். எடப்பாடி மீண்டும் முதலமைச்சராக வந்தால் மெட்ரோ ரயில் திட்டம் வரும் என உறுதி கூறினார். மெட்ரோ ரயில் ஆய்வுக்கு மூன்று கோடி ரூபாய் நிதியை அதிமுக ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒதுக்கினார். பல வழித்தடங்களில் மெட்ரோ திட்டம் வருவதற்கான அதிமுகவின் திட்டத்தை திமுக இரு வழித்தடங்களாக குறைத்து விட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். கோவை விமான நிலைய விரிவாக்க திட்டத்தை திமுக அரசு இதுவரை முன்னேற்றவில்லை எனவும் அவர் விமர்சித்தார். திமுகவினர் கோவையில் போராடுவதற்கு பதிலாக டெல்லி நாற்பது எம்பிக்களுடன் நாடாளுமன்றத்தை முடக்க வேண்டியதுதானே மெட்ரோக்காக என வேலுமணி கேள்வி எழுப்பினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக மீண்டும் வருவது உறுதி. மத்திய அரசில் இருந்து தேவையான அனைத்து திட்டங்களையும் பெற்று தருவார் எனவும் தெரிவித்தார்.
நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்பதற்காகவும் எங்களது அதிமுக முகவர்கள், பிஎல்ஏ ஏஜென்ட், பூக்கும் நிர்வாகிகள் சிறப்பான முறையில் பணியாற்றி எங்களை பொறுத்தளவுக்கு பொதுச்செயலாளர் எடப்பாடியார் சொன்னது போல நியாயமான வாக்குகள் அதுல வந்து பதிவு செய்ய வேண்டும். அதே போல இந்த ஊர்லயே இல்லாம வெளியூர்ல இருந்து வெளியே மாறி இருக்கிறவங்க அந்த தவறான வாக்குகள் பதிவு செய்யக்கூடாது. இரட்டை வாக்குகள், இரட்டை முகம் இருக்கக்கூடாதுங்கிறது அதுல மாற்றுக்கிறது இல்லை. அதையே வந்து திரும்ப வந்து இல்லாத வாக்குகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்றைக்கு பதிவு செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆகவே அதிமுகவுடைய முகவர்கள், பிஎல்ஏ ஏஜென்ட் எல்லாமே சிறப்பான முறையிலே கண்காணித்து வருகிறார்கள். இன்னும் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என்று அந்த கூட்டத்தை போட்டிருந்தோம். இந்த கோவை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு அதிமுக ஆட்சியில் எடப்பாடியார் முதலமைச்சர் இருக்கும்போதுதான் இத்தனை பாலங்கள், அவிநாசி பாலம் முதல் திருச்சியோடு பாலம், உக்கட பாலம், அத்தனை பாலங்களும் கொடுத்தது எடப்பாடியார். அது மட்டுமல்ல, இன்னும் ஸ்மார்ட் சிட்டி, அதே போல இன்றைக்கு பாத்தீங்கன்னா கூட்டுக்குடி திட்டங்கள், அதிகமான கூட்டுக்குடி திட்டங்கள், அதே போல அரசு மருத்துவமனை மேம்பாடு, கலெக்டர் பில்டிங், பில்டிங், வருவாய் கோட்டங்கள், இப்படி சொல்லிட்டே போனோம். ஏர்போர்ட் விரிவாக்கம், மத்திய திட்டம் என்று மிகப்பெரிய வளர்ச்சி, ஐம்பது ஆண்டு காலத்தில் இல்லாத வளர்ச்சியை அம்மா அவர்களும் அதுக்கு பின்னால் முதலமைச்சர் எடப்பாடி அவர்களும் அந்த திட்டங்களை பூரா கொடுத்தார். எடப்பாடி முதலமைச்சர் பின்னால் நேரடியாக கோவைக்கு வந்து அத்தனை திட்டங்களை கொடுத்தார்கள். மெட்ரோ ரயில் திட்டத்தையும் அறிவித்து மூணு கோடி ரூபாய் ஜெய்கா மூலமாக நிதி ஒதுக்கிறது அந்த எடப்பாடி அவர்கள். இப்ப கூட இந்த மத்திய அமைச்சராக இருந்தோம் கூட பாத்தீங்கன்னா நான் இருக்கும் பொழுது கடல் நீரை குடிநீர் திட்டம் சென்னைக்கு நானூறு எம்எல்ஏ கிட்டத்தட்ட சுமாராக ஒரு ஒரு ஆறாயிரத்தி எட்நூறு கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி நம்ம வந்து அதை வந்து அனுப்பிவிட்டோம். எங்களுக்கு வந்து வேணும்னு சொல்லி போட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைல் அனுப்பினோம். நாங்கள் நேராக போய் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் நாங்கள் போனோம், பிஎம் பண்ணி கொடுத்தோம், எல்லாமே டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் பார்த்தோம். எடப்பாடி அது கடுமையான முயற்சி எடுத்தார். அப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல ஆந்திரா குறியாட்டு போச்சு. அதுக்கு திரும்ப வந்துட்டு பேசி கண்டிப்பாக இங்கே முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லி இங்கே வாங்கிட்டு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேலை நடக்கும். ஆகவே எந்த ஒரு ஃபைல் அதை பற்றி நம்ம எடுத்து அனுப்புறது பார்த்தீங்கன்னா இங்கே இப்பவே பார்த்தீங்கன்னா இவங்க அனுப்புறது ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றுல மக்கள் தொகை கணக்குல அனுப்பியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆகவே மக்கள் தொகை கணக்கு பற்றி சொன்னா இந்த குறி போட்டு அனுப்புனா திருப்பி அனுப்புனா அதை நிவர்த்தி பண்ணி எப்படி கண்டிப்பா வேணும், நீங்க வந்து மற்ற மாநிலத்துக்கு கொடுத்துருக்கீங்க சொல்லி போட்டு அதை சரி பண்ணி வாங்கணும். இன்னைக்கு பிரதமர் வந்த போது எடப்பாடியார் அவர்கள் பிரதமர் என்ற தெளிவா சொல்லிட்டார், கண்டிப்பா கோவைக்கு மதுரைக்கு மெட்ரோ ரயில் வேண்டும் என்று அவர் நேரடியாக அவர்கிட்ட பேசி மனுவை கொடுத்து விட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடியார் முதலமைச்சராக வந்த உடனே கண்டிப்பாக மெட்ரோ ரயில் கோயம்புத்தூர் கொண்டு வருவோம். கோயம்புத்தூர் எல்லா திட்டமும் கொண்டு வந்துட்டோம். எடப்பாடியார் எடப்பாடி அறிவித்த திட்டம் மெட்ரோ ரயில் கண்டிப்பாக மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சரானும் கண்டிப்பாக கொண்டு வருவோம். அதிக திட்டம் ரெண்டு எடப்பாடி அறிவிச்சார், திமுக கடப்புல போட்டாங்க, என்ன பண்ணார், அதையும் கண்டிப்பாக எடப்பாடி முதலமைச்சராக கொண்டு வருவோம். அதே போல எனக்கு எடப்பாடியார் அவர்கள் பாரத பிரதமர் பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய தொழில் தொழில் கூட்ட அமைப்புகள், பொதுமக்கள் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போல நிறைய சொன்னாங்க விவசாயிகள், அதையெல்லாம் மனுவாக ரெடி பண்ணி பிஎம் கொடுத்து பிரதமர் கொடுத்து கண்டிப்பா செய்ய சொல்லி கொடுத்தார். அதுல பாத்தீங்கன்னா அமெரிக்காவில் இந்திய ஏற்றுமதிகளில் அதிக வரி விதிப்பை சமாளிக்க மாண்பு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் நிவாரண தொகுப்பை அறிவித்தார்கள். அதுக்கு அண்ணா ஒரு நன்றி சொல்லிட்டு ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முப்பத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரை கால கடன்கள், மூலதன கடன்கள் திருப்பி செலுத்த பதினஞ்சு மாதங்களாக நீட்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கை கொடுத்திருக்காங்க. ரெண்டு இலக்க எச்எஸ்என் குறியீடுகள் அறுபத்தொன்னு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, தொண்ணூத்தி நாலு இதன் கீழ் வரும் ஏற்றுமதியாளர்களுக்கு ஆதரவாக உள்ளது. இந்த பட்டியலில் பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆர்பிஐ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அறிவிப்பு இணைப்பில் ஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு பார் தொண்ணூத்தி ஆறு, அதே போல டிஓஆர் எஸ்டிஆர் ரெக்கார்டில் அறுபது இருபத்தி ஒன்னு நாலு பூஜ்ஜியம் நாற்பத்தி எட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ரெண்டு இலக்க எச்எஸ்என் குறியீடுகள் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி அஞ்சு மற்றும் அறுபது சேர்க்க அன்னைக்கு எடப்பாடி வலியுறுத்தியுள்ளார். இது ரொம்ப முக்கியமானது. இதுல பாத்தீங்கன்னா நூற்பு, நெசவு, விசைத்தறி, பின்னல் மற்றும் பதப்படுத்தல் பிரிவுகள் இதில் பயனடையும். இதையும் அன்னைக்கு பிரதமர் எடப்பாடி சொல்லிட்டார். இயற்கை வேளாண் விவசாயத்தில் விளைபொருட்களின் உற்பத்தி திறன் குறைவாக உள்ளது. விற்பனை விலையில் வித்தியாசம் இல்லை. இயற்கை விவசாயத்துக்கு தேவையான இடுப்பு இடுபொருட்கள், மண்புழு, வேப்ப புண்ணாக்கு, நுண்ணுயிர்கள் அதிக மானியம் வழங்க வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தி எடப்பாடியார் இதையும் அந்த மனுவில் கேட்டிருந்தார். கோவை தென்னை தக்காளி ஈரோடு, அதே போல கோவைக்கு பார்த்தீங்கன்னா தென்னை தக்காளி, ஈரோடுல மஞ்சள், அதே போல தருமபுரி கிருஷ்ணகிரி மாம்பழம், டெல்டா பகுதியில் நெல், கடலூர்ல கரும்பு, முந்திரி என அந்தந்த மாவட்டத்தில் உற்பத்தியாகும் விவசாய விளைபொருட்களுக்கு உரிய மானியம் கிடைக்க வேண்டும் என்று அதுக்கு நடவடிக்கை சொல்லி கோரிக்கையும் எடப்பாடி வச்சார். இயற்கை வேளாண் விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு அரசு துறை மூலம் நேரடியாக சந்தைப்படுத்தவும் சிறப்பு ஊக்கத்தொகை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜி அவர்கள் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ அறிவிப்பு மக்களின் வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது. அதுக்கு நாங்க வந்து மத்திய நிதியமைச்சர் வரும்போது அவங்ககிட்டயும் நன்றி சொன்னாங்க. இங்க இருக்கிற நம்முடைய தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள் நன்றி சொன்னாங்க. அதை மாதிரி டிராக்டர்கள் மற்றும் விவசாய உபகரணங்களுக்கு ஜிஎஸ்டி அஞ்சு சதவீதமாக குறைக்கப்பட்டது. அதே போல விவசாய பயன்பாடு மற்றும் வீட்டு உபயோக மோட்டார் பம்பு செட்டுகளுக்கு நாங்கள் டிராக்டர் அதிகமாக தயார் பண்றாங்க. ஜிஎஸ்டி வரி விதிப்பு பதினெட்டிலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்க வேண்டும் என்று அன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் பி எம் கிட்ட கோரிக்கை கொடுத்திருக்காரு. அதுல பம்ப் செட்டுகளை விவசாய இயந்திர உபகரணங்கள் பட்டியல் சேர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. ஆகவே இன்ஜினியரிங் ஜாப் ஒர்க்ஸ் ஜிஎஸ்டி தற்போது பதினெட்டு பர்சன்டா உயர்ந்தது. இதையும் அஞ்சு சதவீதம் குறைக்க வேண்டும் என்று எடப்பாடியார் இந்த கோரிக்கை பி எம் வச்சாரு. இதுல வந்து எம்எஸ்எம்இக்கு ரொம்ப உதவி. அதே போல மறுசுழற்சி பிளாஸ்டிக் கழிவுகளுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியை ஐந்து சதவீதமாக குறைக்க வேண்டும் என்று, உற்பத்தி செய்யப்படும் பொருட்களுக்கு பதினெட்டு சதவீதம், அதாவது பிளாஸ்டிக் உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு பதினெட்டு சதவீதத்தை ஐந்து பர்சன்டாக குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் வச்சாங்க.
சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பேப்பர் பைகள், கவர்கள் உற்பத்தி மூலப்பொருட்களுக்கு அதுல எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டியை அஞ்சு பர்சன்டா குறைக்கும். ஏன்னா அதுல இருந்து தயாரிக்கும் பொருட்களுக்கு பதினெட்டு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் குறைக்கும். ஏன்னா பார்த்தா பிளாஸ்டிக் ஒழிக்கிறோம், அதுக்கு பதிலாக தயாரிக்கப்படும் மூலப்பொருட்களுக்கும் அஞ்சு பர்சன்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலைய விரிவாக்கம் எடப்பாடியார் வந்து பாத்தீங்கன்னா சீஃப் செக்ரட்டரி அனுப்பி நிதி ஒதுக்கி நான் தான் அமைச்சராக இருந்தேன், வேண்டாம் எடுத்து கொடுத்து இந்த ஆட்சியை முடிய போகுது. இது வரல ஒண்ணும் பண்ணல. மத்திய அரசாங்கம் பேசுறோம் பண்றோம், இந்த நிலநடுக்கை வந்து பாத்தீங்கன்னா நாங்களே தான் வச்சிருப்போம், அந்த நிலத்தை நாங்க ஒப்படைக்க மாட்டோம், லீஸ் பண்ணி கொடுப்போம் இப்படியே சொல்லி ஓட்டிட்டாங்க. அதை வந்து உடனடியாக விரிவாக்கம் பண்ண சொல்லி அந்த கோரிக்கையும் எடப்பாடி வைக்கிறாங்க. அதே போல கோயம்புத்தூர் ரயில் நிலையம் முதல் ராமேஸ்வரம் வரை இயக்கப்பட்ட ரயில் சேவை நிறுத்தப்பட்டதை மீண்டும் இயக்கவும், அதாவது மீட்டர் கேஜ் ரயில் பாதை அகல ரயில் பாதையாக மாற்ற இந்த கோரிக்கையை வைத்தாங்க எடப்பாடியார் பி எம். கோவை ரயில் நிலையத்திலிருந்து இரவு நேரம் இருபத்தி ரெண்டு அதே போல இருபத்தி ரெண்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு பெங்களூர் சென்றடையும் வகையில் புதிய ரயில் இயக்கவும் புதிய ரயில் கேட்டு கோரிக்கை வச்சாங்க. தற்போது கோவையிலிருந்து இரவு ரயில் சேவை இல்லை, கேரளால மட்டும்தான் இருக்குது. கோயம்புத்தூர்லயும் வேணும்னு சொல்லி அந்த கோரிக்கை வச்சாங்க. ஆகவே இவ்வளவு கோரிக்கைகளை பிரதமர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது கூட தமிழ்நாட்டு மக்கள் மேல், கோவை மாவட்ட மக்கள் மேல் அக்கறையாக நம்முடைய முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் இவ்வளவு கோரிக்கை உடனடியாக பாரத வச்சாங்க. எடப்பாடியார் பொறுத்தளவுக்கு எந்த கோரிக்கை வச்சாலும் அதை செய்து காட்டுவார். அதெல்லாம் தெரியும். முதலமைச்சராக இருக்கும்போது மெட்ரோ ரயிலுக்கு செகண்ட் பேஸ் அறுபத்தி மூணாயிரம் கோடி வாங்க. அதே போல அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்துல மற்ற மாநிலங்கள்லாம் கட்டப்படாத வீடை கூட தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுத்தார். அதே போல பாத்தீங்கன்னா கோதாவரி காவிரி இணைப்புக்கு மிகப்பெரிய முயற்சி எடுத்தாங்க. அதே போல வளந்தாய் பாரி காவேரி திட்டத்தை இன்னைக்கு அறிவிக்க வச்சார். பரம்பிக்குளம் ஆழியார் திட்டத்துக்கும் கமிட்டி போட்டார். ஆகவே எடப்பாடியார் இருக்கும். அதே போல கடல்நீரை கூட்டு குடிநீர் திட்டம், கூட்டு குடிநீர் தயாரிக்கக்கூடிய திட்டத்தை நிதியை வாங்கி கொடுத்தார் மத்திய அரசுல. ஆகவே எடப்பாடியார் இருக்கும் போது அதிகமான திட்டங்கள். அதே போல உள்ளாட்சிக்கு மானியம் தேர்தல் நடத்தாத போது நிறுத்தி வச்சாங்க. அதை கூட பேசி அதுக்கும் அதையும் வாங்கி கொடுத்தாரு. இப்ப எடப்பாடியார் எந்த முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பாக மத்திய அரசு வாங்கி தருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி முதலமைச்சர் வருவது உறுதி. கண்டிப்பாக மத்திய அரசு தேவையான திட்டங்களை எல்லாம் இங்கே வாங்கி தருவது உறுதி என்று கூறி, எது நடந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பாக கோவை மாவட்டத்துக்கு எந்த திட்டம் திமுக செய்யல, மீண்டும் கோவை மாவட்டத்துக்கு எடப்பாடி முதலமைச்சர் அப்படின்னால் விடுபட்ட திட்டங்களை எல்லாம் நாங்கள் கொண்டு வருவோம் என்று கூறி நன்றி, வணக்கம்.
பீகார் தேர்தல் வெற்றியில எதை மாத்திருக்காங்க?
நம்ம என்ன பண்ணிருக்கோம், இப்ப வந்து அதுல வந்து எதை மாத்திருக்கோம், எதனால
மெட்ரோ ரயில் திட்டம் வந்து நாங்க எல்லாருமே சட்டமன்ற உறுப்பினர், நாங்க எல்லாம் வந்து பொதுமக்கள் எல்லாருமே வந்து கோரிக்கை வச்சோம் எடப்பாடியார் இருக்கும்போது. அப்போ வந்து அதை வந்து ஆய்வு செய்து கோயம்புத்தூர்ல அறிவிச்சார் திட்டத்தை அறிவிச்சு ஜெயிக்க மூலமாக ஆரம்ப கிட்ட ஸ்டடிக்கு மூணு கோடி நிதியை வழங்கினார்கள். அதுல வந்து நம்ம எல்லா வழித்தடத்திலையும் இப்ப நம்ம அறிவிச்சோம். இவங்க ரெண்டு வழித்தடத்துல மட்டும் எடுத்து அனுப்பியிருக்காங்க. இப்போ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட எல்லா வழித்தடத்திலும் கண்டிப்பா வரணுங்கிறது உண்டு. அதே போல இவங்க எந்த குறை இதா இருந்தாலும் கொரிஸ் வந்து எந்த ஃபைல் போனாலும் அதை வந்து ஏதாவது ஒரு கொரிஸ் போட்டு அனுப்புவாங்க. அதை நிவர்த்தி பண்ணி நம்ம அனுப்பணும். எந்த டிபார்ட்மெண்டா இருந்தாலும் கேள்வி கேட்பாங்க, விளக்கம் கேட்பாங்க. அந்த விளக்கத்தை வந்து சரியான முறையில சொல்லி அதுக்கப்புறம் கேட்டு வாங்கணும். அதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தொன்பது நாற்பது எம்பி நாங்க இருக்கிற சொல்றாங்க, பூரா நாளை ஜெயிச்சிருக்கேன். அதை போய் அங்கதான் கேட்டு வாங்கணும். அதை வச்சுட்டு இன்னைக்கு போராட்டம் இங்க பண்ணிட்டு இருந்தது எப்படி சரியா இருக்கும்? ஆகவே நீங்க இவ்வளவு நாள் டிலே பண்ணது தப்பு. சரியான பாப்புலேஷன் போட்டு அனுப்பல, சரியா அனுப்பணும். ஆகவே நீ மத்திய அரசு அங்க போய் போராடுங்க, பாராளுமன்றத்துக்கு முடக்குங்க, அதான் சரியா இருக்கும். எடப்பாடி கூட அதான் சொல்றாங்க.